ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் மகரம் ராசி மகர லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்குது, எந்தெந்த கிரகங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மகர ராசி சாதாரண தகரமாக இருந்தால் கூட அதை தங்கமாக மதிக்கக்கூடிய ஒரு அங்கம் மகர ராசிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. மகரத்திற்கு நிகரமில்லை அப்படிங்கிற ஒரு பழமொழி இருந்துகிட்டு இருந்தால் கூட எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பலனும் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை, அதாவது இருபது வயசாக இருந்தாலும் அறுபது வயசாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகப்படி சனி பகவானுடைய திஷா, சனி பகவானுடைய ஆதிக்கம் எப்போ வருதோ அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு அமைப்புகளை, மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திக்க முடியும். வாழவே முடியாத ஒரு அமைப்பு இருந்தால் கூட அதில் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய ஆடம்பரமான அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய நிச்சயமான பலன்களை இந்த சனி பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கடை நிலையில் உள்ளவர்களை கூட முதல் நிலைக்கு கொண்டு வரக்கூடிய முன்னேற்றமான காலங்களை இந்த ராசி அதிபதி சனி பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் இந்த உலகத்தில் வந்து சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் அந்த மனுஷால் மூலமாக ஏதாவது ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. தன்னுடைய சொந்தம், தன்னுடைய பந்தம், தன்னுடைய உறவு, தன்னுடைய நட்பு அப்படிங்கிறதுக்கு மேலே அந்நிய இனத்தவர் மூலமாக எண்ணிய காரியங்களில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய, ஏமாற்றம் இல்லாத மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து சனி பகவான் மறுப்பதற்கில்லாத மாற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திர பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்குன்னு ஒரு தனி கௌரவம் கிடைக்கக்கூடிய, ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாக அநேக நன்மைகள் கிடைக்கக்கூடிய, பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாக அநேகமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சந்திர பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். பொற்காலம் என்று சொல்லக்கூடிய அந்த நற்காலத்தை சந்திர பகவான் தொடர்ந்து பத்து வருடங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கக்கூடிய, பத்து வருஷத்திலேயே மொத்த பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பு இந்த சந்திர பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இந்த சந்திர பகவானுடைய திசை வந்து மகர ராசி மகர லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு வயதான பின்பு வந்தால் கூட அந்த வயது ஆகாம இளமை தோற்றமாகவே காட்சியளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்புகளை இந்த சந்திர பகவான் மிகப்பெரிய சாமர்த்தியமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி மகர ராசியை சேர்ந்த மகர லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய செல்வத்தை சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாகவே கொடுப்பார். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுக்கு மேலே புதிய புதிய சொத்துக்களை வாங்க வைக்கக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய, எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்களை கையேந்தாம நீங்கள் அடுத்தவங்க கிட்ட வந்து ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாக கொடுப்பார். செவ்வாய் பகவான் மங்களகாரகராக இருக்கிறதுனால எந்த இடத்துல வந்து ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் அதில் வந்து தலைமை பதவி அப்படிங்கிற தலைமை பொறுப்பு, ஒரு நல்ல காரியத்தை தலைமையேற்று நடத்தக்கூடிய பக்குவத்தை உங்களுக்கு கிடைக்க செய்யக்கூடிய அமைப்பில் வந்து செவ்வாய் பகவான் இருப்பார். ஒரு சில சாஸ்திரங்களில் சனியும் செவ்வாயும், அதாவது செவ்வாயும் சனியும் சேர்ந்தது அப்படின்னா அது தீதுங்கிற விஷயத்தை கொடுத்துருக்குது. இருந்தாலும் மகர ராசியை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தில் இருந்துகிட்டு இருக்கோம். தேவையில்லாத தீமைகளை ஒழிக்கக்கூடிய, தேவையில்லாத எதிர்ப்புகளை வந்து முறியடிக்கக்கூடிய, தேவையில்லாத நட்புகளை தானாக விலகச் செய்யக்கூடிய, உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உண்மையான உறவுகளை புரிய வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரியான கிரகங்களுடைய திசா புத்தி வரக்கூடிய காலங்களில் கூட எனக்கு நல்லது நடக்கலை, நீங்கள் சொல்கிற மாதிரி அதிர்ஷ்டம் அல்லது பேர் அதிர்ஷ்டம் அல்லது செல்வம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சாதாரண நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தாலே போதுங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருந்து கூட குறைந்தபட்சம் அந்த எதிர்பார்ப்பு கூட நிறைவேறாத பாக்கியவான் பாக்கியவதிகள் இந்த மாதிரியான திசா வரக்கூடிய அமைப்பில் வந்து இந்த மகர ராசி மகர லக்கணத்தை சேர்ந்தவங்க எந்த வழிபாடு, எந்த தெய்வத்தை எந்த திதியில வந்து பிரார்த்தனை வச்சுக்கலாங்கிற விஷயத்தை கூகுளில் ராஜயோகம் போனீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா?
தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.